ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல? குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி அருகே பாலக்குட்டப்பட்டி கிராமம் உள்ளது. இங்குள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு புதிய வகுப்பறைகள் கட்ட 2 கோடியே 18 லட்சம் ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கியது. இதற்கான பணியை சென்னையில் இருந்தபடி முதல்வர் ஸ்டாலின் video கான்பரன்ஸ் முறையில் துவங்கி வைத்தார். இருப்பினும் இன்று முறைப்படி பூமி பூஜை மூலம் கட்டுமான பணிகள் துவங்கும் என்று கான்ட்ராக்டர்கள் தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியானது. இதற்கிடையே பாமகவைச் சேர்ந்த சேலம் மேற்கு தொகுதி MLA Arul ஸ்பாட்டுக்கு வந்தார். சம்பந்தப்பட்ட தொகுதி MLA என்ற முறையில் பூமி பூஜையை துவங்கி வைப்பதாக சொன்னார். அவர் ஊருக்குள் வந்ததுமே திமுகவினர் சுற்று போட்டனர். அமைச்சர்தான் பூமி பூஜை போடுவார், உங்களை விடமாட்டோம் என்று கூச்சலிட்டனர். ஒரு கட்டத்தில் பாமக MLA அருளை மொத்தமாக சேர்ந்து தள்ளி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பூஜைலாம் போடலப்பா, பூஜை போடலப்பா, பூஜைலாம் போடலையா, பூஜைலாம் போடல, பூஜை போடலப்பா. எடுத்து எடுத்து எடுத்துக்க எடுத்துக்க, தேங்காய் உடச்சு எடுத்துக்க, தேங்காய் உடச்சு கல்புரம் போதும் போதும்.
இந்த மாதிரி ஒரு அராஜகங்களை யாருமே பண்ண முடியாது. ஒரு MLA வந்து போறாரு, நீ ஓமாடி அடிக்கிற. என்ன ஒரு MLA வந்து தேங்காய் குடுக்குறீங்க நீங்க.
டேய் டேய், அந்த பாலக்கா
ஒரு MLA என்ன மரியாதை கொடுக்குறீங்க? மரியாதை கொடுக்குறீங்க.
அதை எடுத்துக்க, அதை எடுத்துக்க, எடுத்துக்க, அதை எடுத்து அதை எடுத்து எடுத்து. சார் போங்க சார், போங்க சார், போங்க சார்.
சுற்றியிருந்த போலீசார் சமாதானம் செய்ய முயன்றனர். அமைச்சருடன் சேர்ந்து MLA பூமி பூஜை போடட்டும், அவரை மட்டும் தனியாக பூஜை போட விடமாட்டோம் என்று திமுகவினர் அடம் பிடித்தனர். ஆனால் அவர்களை மீறி கட்டுமான பணி நடக்கும் இடத்துக்கு MLA சென்றார். பூமி பூஜையை ஆரம்பித்தார். அவரை சுற்றி நின்று திமுகவினர் தடுக்க பாய்ந்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
இருங்க இருங்க இருங்க, ஹலோ சார் இருங்க, நான் ஒரு MLA கைப்பிடிச்சு கூடாது.
பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்ததும் இந்த விவகாரம் தொடர்பாக முதல்வர் முன்னால் உட்கார்ந்து போராட்டம் நடத்துவேன் என்று பாமக MLA Arul சொன்னதால் பரபரப்பு ஏற்பட்டது.